வணக்கம் அன்புக்கினிய நேயர்களே, பணம் வரவு அதிகரிக்க, பணம் தட்டுப்பாடு நீங்க, பணம் கையில் எப்போதும் இருக்க சின்னதாக ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்ல போகிறேங்க. ஜோதிடத்தில் பெரும் பணத்தை குறிக்கிற கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது குரு, சரிங்களா? அதுவே சிறு பணத்தை, கம்மியான பணத்தை குறிக்கின்ற கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். இந்த இரண்டு கிரகத்துக்கு உண்டான உணவுகளை நம்ம சரியான நேரத்தில் எடுத்துக்கொண்டா கண்டிப்பாக பணம் புழக்கம் அதிகரிக்கும், சரிங்களா? அதோட என்னென்ன உணவுகள் நம்ம சொல்ல போகிறோம். நெய் குருவையும் குறிக்கும். கிழமையில் வியாழக்கிழமை குருவை குறிக்கும், சரிங்களா? அதாவது குருவுக்கு உகந்த தினம் வியாழக்கிழமை. சாப்பாட்டில் சிறிது நெய் சேர்த்து கோங்க. அதுவும் வச்சு பார்க்கும்போதுங்க குருவாயில் சாப்பிட்டா இன்னும் சிறப்பு. வியாழக்கிழமை நெய் கலந்த சாப்பாடு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, சரிங்களா? அதுவே வச்சு பார்க்கும்போதுங்க மற்றொரு கிரகம் சுக்கிரன். வெள்ளிக்கிழமை தோறும் தேன் கலந்த நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, சரிங்களா? வியாழன் நெய் சோறு, வெள்ளி தேன் கலந்த நெல்லிக்காய். இந்த காணொளி பார்க்குறப்ப நிறைய பேருக்கு இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு சந்தேகப்படுவீங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள், பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்க்கும்போது செய்யறதுக்கு பெரிய அமௌண்ட்டெல்லாம் இல்லைங்க. கண்டிப்பாக முயற்சி செய்து கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பணம் புழக்கம் இல்லாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.